ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு கப் கோதுமை மாவு வச்சு ரொம்பவே சிம்பிளாக குக்கரில் ரெடி பண்ணக்கூடிய சாஃப்டான ஒரு கேக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே சிம்பிளாக குக்கர்லேயே ரெடி பண்ணிடலாம். இந்த சாஃப்டான கேக் ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் cooking and tips cafe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா நோட்டிஃபிகேஷன்ஸும் உங்களுக்கு தவறாமல் வரும். நான் ஒரு மிக்ஸி ஜார் எடுத்திருக்கேன். அதில் 2 முட்டை சேர்த்துருக்கேன். நான் மிக்ஸி யூஸ் பண்ணி தான் நான் இந்த கேக் வந்து செஞ்சுருக்கேன். இப்போ இதில் ஒரு பிஞ்சு போல் உப்பு சேர்த்துட்டு இதில் வாசனைக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பைனாப்பிள் எசன்ஸ் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட எந்த எசன்ஸ் இருக்கோ அதை நீங்கள் சேர்க்கலாம். ஒரு டீஸ்பூன் சேர்த்தா போதும். இப்போ இது கூட 1/4 கப் எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஃப்ளேவர் இல்லாத சன்ஃப்ளவர் ஆயில் 1/4 கப் சேர்த்தா போதும். இப்போ இது கூட இனிப்புக்காக நான் அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இப்போ நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு இதில் ஒரு 1/4 கப் அளவுக்கு நல்ல கெட்டியான ஃப்ரெஷ்ஷான தயிர் எடுத்திருக்கேன். அதை சேர்த்துடலாம். 1/4 கப் தயிர் எடுத்திங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ 1/4 கப் அளவுக்கு தயிர் சேர்த்துட்டு இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மில்க் பவுடர் எடுத்திருக்கேன். அதை சேர்த்துடலாம். பால் பொடி உங்ககிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா ஸ்மூத்தான பேட்டரை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதை ஒரு 2 நிமிஷமாவது நல்லா அந்த மாதிரி அரைச்சி எடுக்கணும். இதை ஒரு பவுலில் நான் மாற்றிருக்கேன். இப்போ ட்ரை இன்க்ரீடியன்ட் சேர்த்துடலாம். நான் ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன், அதை சேர்த்துடலாம். நான் கோதுமை மாவில் தான் நான் இந்த கேக் வந்து ஹெல்த்தியாக செஞ்சுருக்கேன். இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா எடுத்திருக்கேன். அதையும் இதோட சேர்த்துடலாம். இப்போ ஒரு விஸ்க் வச்சு கட்டிகள் இல்லாமல் நல்லா இதை கலந்துடணும். இப்போ கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்ததுக்கப்புறம் மாவு கெட்டியாக இருக்குது. இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா இதை கலந்துடலாம். பால் பொடி சேர்த்துருக்கிறதுனால நான் பால் சேர்க்கலை. இப்போ கேக் பேட்டர் ரெடி ஆகிட்டு இப்போ குக்கரை வந்து ரெடி பண்ணிடலாம். நான் இந்த மாதிரி 2 லிட்டர் ப்ரெஷர் குக்கர் எடுத்திருக்கேன். அதில் நல்லா எண்ணெய் தடவிட்டு அதுக்கு மேலே ஒரு பட்டர் பேப்பர் போட்டுட்டு அதுக்கு மேலேயும் நல்லா எண்ணெய் தடவிக்கணும். அப்போ தான் நமக்கு அடிபாகம் கரிஞ்சு போகாமல் வரும். இப்போ கேக் பேட்டரை ஊற்றிட்டு இதை நல்லா தட்டி கொடுக்கணும். அப்போ தான் ஏர் பபிள்ஸ் இல்லாமல் கரெக்டாக பேக் ஆகி வரும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு மீடியம் ஹீட்டில் இது ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். மீடியம் ஹீட்டில் ஒரு 2 நிமிஷம் சைடில் நல்லா ஒட்டி பிடிச்சதுக்கப்புறம் கருப்பு திராட்சை எடுத்திருக்கேன். அதை வந்து இதுக்கு மேலே வந்து சேர்த்துடலாம். உங்களுக்கு மேலே நட்ஸு வேணும்னாலும் நீங்கள் சேர்க்கலாம், இல்லை பொடியாக நறுக்கின தேங்காய் வேணாலும் சேர்க்கலாம். சைடில் நல்லா ஒட்டி பிடிச்சதுக்கப்புறம் அடியில் தோசை தவா போட்டுட்டு லோ ஃப்ளேமில் கரெக்டாக சென்டரில் இந்த குக்கரை வைக்கணும். வச்சு இது ஒரு 30 நிமிஷம் பேக் ஆகட்டும். லோ ஃப்ளேமில் இதை மூடி போட்டுடணும். குக்கரில் விசில் போடக்கூடாது, கேஸ்கட் வந்து போடணும். இப்போ இது நல்லா பேக் ஆகட்டும். விசில் போட்டிங்கன்னா கேக் ஒழுங்காக பேக் ஆகாது.
இப்போ ஒரு 30 நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து பார்த்தோம்னா கேக்கு நல்லா பேக் ஆகி வந்திருக்கு. ஒரு டூத்பிக் விட்டு செக் பண்ணி பார்க்கணும். டூத்பிக்கில் ஒட்டாமல் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். இதை ஒரு 10 நிமிஷம் ஆற விட்டுறணும். ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம குக்கர்லேருந்து எடுக்கணும். இது நல்லா ஆறட்டும். இப்போ குக்கர்லேருந்து கத்தி வச்சு சைடில் நல்லா எடுத்து விட்டுறணும். இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு தட்டினீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். இப்போ இதை ஒரு பிளேட்டில் லைட்டாக தட்டினீங்கனாலே ஈஸியாக வந்துடும், கொஞ்சம் கூட ஒட்டாமல். இப்போ பட்டர் பேப்பரை வந்து மெதுவாக எடுத்துடலாம். பட்டர் பேப்பரை எடுத்துகிட்டு நம்ம வந்து கட் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிடலாம். அவ்வளோதான். ஒரு கப் கோதுமை மாவும் நாட்டு சர்க்கரையும் வச்சு ரொம்பவே சிம்பிளாக ரெடி பண்ணக்கூடிய நல்ல சாஃப்டான ஸ்பாஞ்சு கேக் வந்து ரெடி ஆகிட்டு குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடலாம். நல்ல ஒரு ஹெல்த்தியான கேக் ரெசிபி. நான் எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு காட்டியிருக்கேன். நல்ல சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. வீட்டில் இருக்கிற கோதுமை மாவு வச்சு நல்ல ஹெல்த்தியான கேக் வந்து நம்ம குக்கர்லேயே ஈஸியாக ரெடி பண்ணி கொடுக்கலாம். இந்த சாஃப்டான கேக் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நான் எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு காட்டியிருக்கேன். நல்ல ஸ்பாஞ்சியாக வந்திருக்கு.